பொது சேவையில வந்த அரசு உத்தியோகத்தர்கள் அவையள் சில பேர் கதிரையை கட்டி பிடிச்சு கொண்டிருக்கினம், உண்மையான சேவையை வழங்க இல்லைன்றது அவர் பத்திரிகையில நீங்க வாசிச்சிருப்பீங்க.
இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. அதுதான் முதலாவது விடயம்.
அதிகாரிகள் வந்து கடமைக்காண்டி வேலை செய்யக்கூடாது, அர்ப்பணிப்பாக வேலை செய்யணும். அது அவன்கிட்ட நான் பார்த்தேன்.
2008ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இந்து கல்லூரி மாணவர்கள் இந்த வீட்டு காணி உறுதியை வீட்டிலிருந்து மீட்டு கொடுத்திருக்கின்றார்கள்.
உடனடியாக ஞான சின்னையா வந்து அதை பார்த்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தார். உடனே சொன்னார், ஓகே நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படி தேவையாக இருக்குது. அப்போ இந்த கிராமத்தில் வந்து இன்னும் இந்த வீட்டை உதவி செய்து கொடுக்காபடியாக நாங்கள் உடனே செய்யலாம் என்ற தேவையின் அடிப்படையிலே நாங்கள் உடனே வந்து அத்திவாரம் வச்ச நாங்கள்.
அரசாங்க திட்டங்கள் கூட இவ்வளவு வேகமாக முடிக்கப்பட்டதில்லை. வீடு தொடங்கி 2 மாதத்தில் இந்த வீடு முடிக்கப்பட்டிருக்கின்றது.
இப்படி ஒரு வீட்டு திட்டம் வழங்கினதுக்கு நான் பெருமைப்படுகிறேன். ஆனாலும் மனவர்த்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால், எமது கிராமத்தில் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு நாங்களும் ஒரு துணையாக நிக்கல.
கௌரவ ஆளுநர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார், இந்த கிராம சேவகர்கள் எல்லாம் என்ன செய்த வேண்டும்.
நன்றி ஐயா. இந்த 15 பெரிய நாங்கள் தொடுக்கு கிடந்த நாங்கள் இனித்தான் இந்த இத்தான் நிம்மதியாக படுக்க போகிறோம் இந்த வீட்டுக்கு போய் ஐயா.
வணக்கம் சொந்தங்களே, நான் 2 மாதத்துக்கு முன்பாக ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்திருந்தேன். அதாவது இந்த காணொலி வந்து யாழ்ப்பாணம் சுதுமலை சாவற்காட்டு பகுதியிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட இந்த காணொலி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக எந்தவித ஒரு உதவிகளும் இல்லாமல் வீடே இல்லாமல் ஒரு குடிசையில் வாழ்ந்திருக்கிற அம்மாவுக்கு இன்று ஒரு வீடு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொலியை நாங்கள் பார்க்க போறோம்.
செயலாளர் அவர்களுக்கும், பிரதேச செயலக மேற்பார்வை கிராம சேவையாளர்களுக்கும், வழக்கம்பரை அறக்கட்டளை நிலைய தலைவர்களுக்கும், சுதுவை அம்மன் அறக்கட்டளை நிலைய தலைவருக்கும், மானிப்பாய் இந்து கல்லூரி அதிபர் அவர்களுக்கும் மற்றும் பிரதேச சபை உப தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், கிராம சேவையாளர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் சமுத்தி உத்தியோகத்தர் மற்றும் இங்கு குழுமி இருக்கிற மக்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விழாவில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இன்று கிறிஸ்துமஸ் நிகழ்வு, அதை இங்கே கொண்டாடுவதில் மிக பூரிப்படைகின்றேன். நான் நினைக்கிறேன் இதில் கனக பேருக்கு நன்றி சொல்லணும். இதுக்கு பின்னால் கனக பேர் குறிப்பிடப்படாத பல உழைப்புகள் இருக்கிறது. இதை சுருக்கமாக இந்த வீட்டின் ஒரு வரலாற்றை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இது கட்டாயம் பதிவு பண்ணப்பட வேண்டிய விஷயம். நான் இங்கே பொறுப்பெடுத்து வந்தபோது இங்கே பக்கத்தில் உள்ள பாடசாலை அதிபரால் இங்கே ஒரு பாடசாலை பிள்ளை போகாமல் ஸ்கூல் இருப்பதாக கூறப்பட்டது. இங்கே வந்து பார்வையிட்ட போது இப்படி இவ்வாறான ஒரு வீட்டை நாங்கள் பார்த்து இதை முகநூலில் தெரியப்படுத்தியிருந்தோம். அதன் பிற்பாடு இவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம் என முடிவெடுத்த போது காணி உறுதி இவர்களால் ஈடு வைக்கப்பட்டிருந்தது. அதை எனது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி 2008ஆம் ஆண்டு AL batch அனைவரும் இணைந்து அந்த காணி உறுதியை மீட்டெடுத்திருக்கின்றோம். அதில் கூடிய பங்கு அவங்களுடைய முழு பேட்சுக்கும் சேரும். அவரை மீட்டெடுத்து அதை பிறகு எமது பேட்சை சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் அந்த காணியை எழுதியிருந்தார் மாற்றி. அதன் பிற்பாடு எமது 2008 AL பேட்சைச் சேர்ந்த நில அளவையாளர் இதற்கான வரைபடத்தை தயாரித்து தந்திருந்தார். தந்து நாங்கள் எமது பேட்ச் தற்போதைய உபதவிசாளர் சுவாரூடாக இதை கோரியிருந்தோம். அவர் சுதுவை அறக்கட்டளை நிலையம் பொறுப்பதிகாரியான திரு சின்னையா அவர்களை இதில் கொண்டு வந்து அவங்களுடன் சம்பந்தப்படுத்தியிருந்தார். அதன் பிற்பாடு அவருடைய முழு முயற்சியால் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கின்றது. சுதுவை அறக்கட்டளை நிலையமும் வழக்கம்பரை அம்மன் ஆலய அறக்கட்டளையும் இணைந்து இதை ஒரு முழு முயற்சியாக செய்திருந்திருக்கிறார்கள். மேலும் இதை நான் சொல்வதென்றால் வீடு தொடங்கி 2 மாதத்தில் இந்த வீடு முடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீட்டுக்கு முழு அர்ப்பணிப்பும் இதுகுமாக இரவு பகலாக உழைத்த எமது மேசன் திரு தனேஸ்வரன் அவர்களுக்கு உண்மையில் பாராட்டிக் கொள்வேன். நான் நினைக்கிறேன் அரசாங்க திட்டங்கள் கூட இவ்வளவு வேகமாக முடிக்கப்பட்டதில்லை. இந்த வீடு இவ்வளவு வேகமாக மற்றும் பலமாகவும் நான் ஒவ்வொரு நாளும் வந்து பார்வையிடுவேன். அவர்கள் எந்த குறைபாடும் இல்லாமல் மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இந்த விழாவுக்கு நாங்கள் அழைத்த உடனே வருகை தந்த ஆளுநர் செயலாளர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் உண்மையாக நன்றி கடன்பட்டிருக்கின்றோம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு பின்னால் பலர் பெயர் குறிப்பிடப்படாத பலர் இருக்கிறார்கள். பலருடைய உழைப்பு இருக்கிறது, பலருடைய கூட்டு முயற்சி இருக்கிறது. அவருடைய எல்லாரையும் நேரத்தில் நினைவு கூர்ந்து கொண்டு அடுத்ததாக ஆளுநர் செயலாளர் அவர்களை ஒரு சிறு உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஜேசுபாலன் பிறந்த தினத்திலே நல்ல ஒரு கைங்கரியத்திலே நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். பொதுச்சுகாதார பரிசோதகர்கள் மிக சிறப்பாக எல்லாவற்றையும் சொல்லியிருக்கின்றார். உண்மையிலே இந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியுடைய 2008ஆம் ஆண்டு மாணவர்கள், பழைய மாணவர்கள் இணைந்து இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் முதலாவது விடயம். அது உண்மையாக நான் PHIக்கு தான் நன்றி சொல்லணும். அவரால் தான் இது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக இப்போ அவர் சொல்லி முடிச்சிருக்கிறார் கன விடயங்களை செய்தது. உண்மையிலேயே ஒரு எவ்வளவு காலம் இவர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடிக்கடி சின்ன அண்ணை எடுப்பார். தொல்புரம் அறக்கட்டளை, சுதுமலை அறக்கட்டளை ரெண்டும் இணைந்து இந்த வீட்டு திட்டத்தை தெரிவு செய்து முடித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே நான் அவர்களுக்கு நன்றியை கூறுகின்றேன். ஆரம்பத்திலே இவர்கள் அடித்தளமிட்டு காணியை சரியான வகையிலே எடுத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஜப்னா இந்து குழுத்தினுடைய 2008 பட்ச் மாணவர்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த அறக்கட்டளையின் ஊடாக இந்த வீட்டு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே கௌரவ ஆளுநர் அவர்கள் என்னிடம் கூறியிருந்தார், இந்த வீட்டினுடைய மிகுதி தேவைகள் இன்னும் இருக்கின்றது. அவர்களுக்குரிய மின்சார இணைப்பு வேலை, இன்னும் மலசலகூட வசதிகள் போன்ற பல தேவைகள் இன்னும் இருக்கின்றது. அவற்றையும் எங்களுடைய மாகாண சபையினுடைய திணைக்களங்களின் ஊடாக செய்யக்கூடியவற்றை செய்ய நாங்கள் உறுதி பூண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த படிக்கிற பிள்ளைக்குரிய பைசிக்கிள் கட்டாயம் தேவை போன்ற பல தேவைப்பாடுகள் இருக்கின்றது. நான் இதில் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, அம்மா அப்பா, இந்த பிள்ளைகளுடைய படிப்பில் நீங்கள் அக்கறையாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய முயற்சி உண்மையில அந்த பொம்பளை பிள்ளை நல்லா படிக்கிறான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அவர்களுடைய படிப்பு தான் முக்கியம். படிப்பு தான் எங்களுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்தும். அதில் நீங்கள் ஊர் மக்கள், சொந்தக்காரர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்களும் இதில் அக்கறையாக இருக்கணும். அவர்களுடைய குடும்ப நடவடிக்கைகள் எவ்வாறு செல்கின்றது, தடம் மாறாமல் வழி மாறாமல் பிள்ளைகளோட கல்வி தான் இனி அவர்களுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்கணும். இதில் உண்மையிலேயே இதில் வந்திருக்கிறார்கள் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்திருக்கிறார்கள், உண்மையில நிர்வாக கிராம அலுவலர் வந்திருக்கிறார் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தினுடைய. நான் நேற்றிரவும் பிரதேச செயலாளருடன் காய்ச்சிருந்தேன். அவர் இன்றைக்கு வேறு ஒரு அலுவல் காரணமாக வர முடியலை என்று சொல்லியிருந்தார். உண்மையிலேயே கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலகம், மாவட்ட செயலகங்கள் ஊடாக பல உதவி திட்டங்கள் உண்மையில உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. நினைக்கிறேன் இப்போதும் அரசாங்கத்தினுடைய நலம்புரி நன்மைகளும் இந்த குடும்பத்துக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன நினைக்கின்றேன். ஆகவே உதவி திட்டங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இந்த பிள்ளைகளின் படிப்பு அதான் மிக முக்கியமானது. அது நீங்கள் எல்லோரும் எங்கள் எல்லாருடைய இதில் வந்த எல்லாற்ற நோக்கம் அதுதான், இந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் என்றதான் நோக்கம். இந்த வீட்டு திட்டத்தை அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த பிஏஜே சொன்ன மாதிரி பெயர் சொல்ல முடியாத இதுக்கு பின்புலத்திலே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை கூறிக்கொண்டு
இன்றைய இந்த ஒரு நன்னாளிலே நாங்கள் இந்த ஒரு வீட்டை இந்த குடும்பத்திற்கு கையளிப்பதிலே மிக சந்தோஷம் அடைகின்றோம். உண்மையிலே எங்களுடைய பொது சுகாதார பரிசோதகர் அவருடைய வேண்டுதலின் பேரிலே நாங்கள் உங்களுடைய மானிப்பாய் என்ற அதிபர், நான் மற்ற எங்களுடைய GS மேரெல்லாம் வந்து இந்த வீட்டை பார்க்கின்ற பட்சத்திலே அவர்கள் ஒரு சிறிய ஒரு குடிசையில தான் இருந்தார்கள். உடனே நாங்கள் பிளான் பண்ணி எங்களுடைய நோட்டை பட்ஜெட்டை நாங்கள் குரூப்பிலே கதைத்து அதற்குரிய அந்த உறுதி வந்தவர்கள் ஈடு வைத்திருந்தார்கள். அந்த உறுதியை மீட்டெடுப்பதற்கு நடவடிக்கையை மேற்கொண்டு உடனடியாக அந்த பணத்தினை எங்களுடைய திலீப் மற்றும் எங்களுடைய நண்பர்கள் மூலம் வந்து அந்த உறுதியை மீட்டெடுத்து அதை நாங்கள் ஒரு பக்குவப்படுத்தி அந்த உறுதியை திருப்பி இவர்கள் ஈடு வைக்காத வகையிலே என்ன செய்யலாம் என்று யோசித்து அதற்குரிய வரைபடங்களை கீறி உறுதியை எழுதி இன்றைக்கு நாங்கள் முடித்து வைத்திருக்கின்றோம்.
அப்போ அதுக்கு அப்பால எங்களுடைய பச்சால கேட்டது என்னென்னா, நாங்கள் கலந்து வச்சோம் என்றால் இந்த வீட்டை எப்படி நாங்கள் கட்டி கொடுப்பது என்று. அப்போ நான் சொன்னேன், இப்படி எங்களோட சுதுமலை அம்பாள் அறக்கட்டளை நிதியம் இருக்கின்றது. இதுபோல யாழ்ப்பாணத்தில் 18 19 அறக்கட்டளை நிதியத்தை எங்களுடைய ஞான சின்னையா அவர்கள் மேற்பார்வையிலே செய்து வருகின்றார். அப்போ அதன் மூலம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அந்த குரூப்பிலே நான் போடும் பட்சத்திலே உடனடியாக ஞான சின்னையா வந்து அதை பார்த்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தார். உடனே சொன்னார், ஓகே நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படி தேவையாக இருக்குது. அப்போ இந்த கிராமத்தில் வந்து இன்னும் இந்த வீட்டை உதவி செய்து கொடுக்காபடியாக அப்போ நாங்கள் உடனே செய்யலாம் என்ற தேவையின் அடிப்படையிலே நாங்கள் உடனே வந்து அத்திவாரம் வச்ச நாங்கள். என்றாலும் எங்களுக்கு அந்த உறுதி பிரச்சனை காரணமாக அவரால் உடனடியாக அதுக்குரிய ஃபண்டுகளை எடுக்க முடியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள் சென்றாலும் அவர் பிற நேரில் வந்து பார்த்து மேல தேவையை அறிந்து உடனடியாகவே சொன்னார், ஓகே குயிக்காக முடிப்போம்னு சொல்லி. அப்போ அவர் பிறகு வாஷிங்டன் முருகன் கோயிலுக்கு செல்லும் போது அங்கே ஒரு அவருடைய பழைய ஒரு நண்பர்கள் சேர்ந்து அந்த ஒரு தாலிக்கொடியை, ஒரு அம்மா வந்து தன் தாலிக்கொடியை ஒரு துண்டை வெட்டி கொடுத்திருக்கிறார். இதை வைத்து நீங்கள் அந்த உதவி திட்டங்களை செய்யுங்கன்னு சொல்லி அப்போ அவர் உடனே அந்த தாலிக்கொடியை கொண்டு யாழ்ப்பாணத்தில் வந்து மாற்றி அதுன்ற காசை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் உடனே அத்திவாரம் போட்டு இந்த வேலை திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்டார்ட் பண்ண பிறகு சின்னையா அவர்கள் தன்னுடைய முயற்சியால் வந்து வேறு நிதி ஃபண்டுகள் எல்லாம் எடுத்து எடுத்து இந்த வீட்டு திட்டத்தை 2 மாதத்தில் மேலே முடித்திருக்கிறார். 12.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே இது செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் வந்து சில பேர் தங்களால் இயன்ற உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். எங்களுடைய அருகில் இருக்கின்ற அந்த வீட்டுக்காரர் தங்களால் இயன்ற உதவியை கொடுத்திருக்கின்றார். எங்களுடைய PHA அவர்கள் தங்களுடைய உதவியை கொடுத்திருக்கிறார். அப்படி எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டை நாங்கள் முடித்திருக்கின்றோம். மேலே அதுக்கு காரணம் வந்து மேலே ஞான சின்னையா அவர்கள் இப்போ யாழ்ப்பாணத்திலே இல்லை வடக்கு மாகாணத்திலே பல அறக்கட்டளைகளை நிறுவி அந்தந்த மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ செய்து வருகின்றார். உண்மையிலே இந்த சுதுமலை அம்பாள் அறக்கட்டளை நிதியம் வந்து மேலே ஞான சின்னையா அவர்கள் ஆரம்பிச்சதன் நோக்கம் வந்து தன்னுடைய குரு திசைவீரசிங்கம் சார் அவர்கள் எங்களுடைய சுதுமலையிலே வசித்து வந்திருந்தார். அப்ப அவர் மூலம் தான் உதவிகளை செய்ய வேணும் என்ற சுதுமலை மக்களுக்கு உதவ வேணும் என்ற நோக்கோட அவர் அந்த சின்னையா சாரி திசைவீரசிங்கம் சாரை வைத்துக்கொண்டு ஆரம்பித்த இந்த அறக்கட்டளை இன்று அவர் காலமாக இருக்கின்றார். அவருடைய பேரில் இந்த வீட்டை கொடுக்கணும் என்றது அவருடைய ஞான சின்னையா அவர்களுடைய விருப்பமாக இருந்தது. மேலே திசைவீரசிங்கம் சார் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை கல்வி கற்பித்தவர். மேலே ஒரு பெரிய ஒரு மகான். மேலே அவர் வந்து எங்களுடைய கிராமத்துக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார். சுதுமலை கிராம விருத்தி சங்கத்தை நிறுவி இன்று அது பலமான கட்டமைப்பு அவர்களுக்கு அவருடைய ஒத்துழைப்பு இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக இந்த வழியிலே ஞான சின்னையாண்ட ஆலோசனைக்கமாக அமைவாக இன்னும் பல செயற்திட்டங்களை செய்வதற்கு இருக்கின்றோம். சுதுமலையிலே கணக்க செய்திருக்கின்றோம். உண்மையில் எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியும். நாங்கள் தேவையை அறிந்தறிந்து செய்து கொண்டு வருகின்றோம். மேலே ஞானச்சின்னையா அவர்கள் இன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற கன தேவைகளை மேலே பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வேதனான்சரோடு இணைந்து இன்னும் பல திட்டங்களை செய்வதற்கு இருக்கின்றார். அப்ப இதில் வந்த எல்லாருக்கும் நான் நன்றியை கூறிக்கொண்டு
இந்த வீட்டு திட்டம் ஆரம்பிப்பதற்கு முதல் இங்கு கூறப்பட்ட அறக்கட்டளை நிலையங்களின் ஊடாக அண்மையிலே நான் நினைக்கிறேன் ஒரு 2 வாரத்துக்கு முதல் மூளாய் வேரம் பகுதியிலேயும் இவ்வாறான ஒரு செயற்திட்டம் ஒன்றை ஞான சின்னையா தலைமையிலே நிறைவேற்றி முடித்திருந்தது. உடனடியாக அது முடிந்த கையோடு இங்கு அடையாளப்படுத்தப்பட்ட இந்த குடும்பத்திற்கும் மிக விரைவாக இந்த வீட்டு திட்டத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடு அமெரிக்காவிலே வாழ்ந்து இந்த 18க்கும் மேற்பட்ட அறக்கட்டளைகளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஞான சின்னையா அவர்கள் நான் நினைக்கின்ற ஒரு 12 லட்சம் ரூபாய் செலவிலே இந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த வீட்டுக்கு பல தேவைகள் இருக்கின்றது. ஆளுநர் செயலாளர் சொன்னது போல மின்சாரம் மற்றும் வீட்டு தளவாடங்கள், உபகரணங்கள் உட்பட அனைத்து செலவுகளையும் ஆளுநரின் நிதியத்தின் கீழே செய்து கொடுப்பதாக உறுதியளித்திருந்தார். அந்த வகையிலே இந்த அறக்கட்டளை சார்பாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு வீட்டு திட்டம் இவ்வளவு நாளும் வழங்காமல் இருக்கிறதுக்கு நான் மனவர்த்தப்படுகின்றேன். ஆனாலும் எமது பிரதேச பிஹெச் எமது கிராமத்தில் 100% ஒத்துழைப்போடு கிராமத்துக்கும் சரி இந்த வீட்டு திட்டம் வழங்குவதற்கும் தன்னால் முடிந்த 100% ஒத்துழைப்பு நேர காலம் பார்க்காமல் கடுமையாக பாடுபட்டார். நான் பல தடவை அவர்கிட்ட கேட்டேன், சார் இப்படி கஷ்டப்படுறீங்களே ஏன் என்ன, நான் எனக்கு இப்படி ஒரு கிராமங்களில் இப்படி இருக்கக்கூடாது, யாரும் எல்லாரும் சமமாக இருக்கணும் என்று தன்னுடைய ஆலோசனை கம்மியாக இப்படி ஒரு வீட்டு திட்டம் வழங்கினதுக்கு நான் பெருமைப்படுகிறேன். ஆனாலும் மனவர்த்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால் எமது கிராமத்தில் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு நாங்களும் ஒரு துணையாக நிற்கல என்றதை நான் இந்த நேரம் இந்த பிள்ளையை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இப்படியான செயல்கள் நடக்காதனும் அதை வந்து பிஹெச்ஏ அவர்கள்லாம் முழுசாக அந்த வீட்டு திட்டம் யார் யார் உதவி நிதி செய்தார்களோ எங்களுக்கு அறிய முடியாது. ஆனாலும் எங்களுக்கு தெரிந்து 100% இந்த வீட்டு திட்டம் மாறதுக்கான பிஹெச்ஏ அவர்கள்லாம் எங்களுக்கு துணையாக நின்றார். அவருக்கு எமது மகாத்மா சமசம் நிலைய சார்பாகவும் எமது சாவலூர் மக்கள் சார்பாகவும் எனது பிரதேச உறுப்பினர் சார்பாகவும் அவருக்கு முழுமையாக நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். தொடர்ந்து ஆளுநர் நாங்கள் செயலாளர் வைக்க வேண்டிய கோரிக்கை, இன்னும் ஒரு 2 குடும்பங்கள்லாம் எமது கிராமத்தில் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள். அவர்களையும் ஒரு கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாங்களும் எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்கின்றோம். தொடர்ந்து 2 குடும்பம் தான் அவர்கள்ட்ட எங்களோட கிராமத்தில் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கணும், அவர்களுக்கும் உதவி செய்யணும் என வேண்டிக் கொண்டு என்னால் முடிந்த இந்த மாணவிக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், டியூஷன் ஃபீஸு முழுக்க மாதம் மாதம் நான் செலுத்துகிறேன் என்றும், இன்றைக்கும் என்னோட வாக்குறுதியின்படி நான் பிள்ளையை டியூஷனில் சேர்க்கிறதுக்கு அடுத்தது கடைசி டிசம்பர் மாதம் என்றபடியாக ஜனவரி ஸ்டார்ட்ல இருந்து மாதம் மாதம் அந்த பிள்ளைக்கான படிப்பு செலவுக்கான நிதியை நான் கொடுக்கிறேன் என தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடு கட்டுறதுக்கான அடிப்படையாக வந்து அமைஞ்சது வந்து நண்பன் ஜெயபிரதீப் பொது சுகாதார பரிசோதகர் என்ற அடிப்படையில் இந்த அவன் தன்னுடைய உரையில அவர் சொல்லியிருந்தார் என்னென்ன அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். கௌரவ ஆளுநர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் வந்து அதிகாரிகள் வந்து கடமைக்காண்டி வேலை செய்யக்கூடாது, அர்ப்பணிப்பாக வேலை செய்யணும். அது அவன்கிட்ட நான் பார்த்தேன். உண்மையில வந்து அவனும் கடமைக்கு வந்து இதில் போயிருந்தான்னா இந்த வீடு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து இவ்வளவு காலமாக இருந்தது, கண்டுபிடிக்கப்படல. ஆனால் ஒரு ஆளால் கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அது மேல பாராட்டத்தக்கது. இதுல எங்கட உதவின்றது வந்து எங்கட பட்சின் உதவின்றது அவனால எங்கட பட்சிக்கே தெரிய வந்தது முதல்ல இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இப்படி இப்படி பிரச்சனை இருக்கு அதுண்டு. ஸோ இதுல எங்கட பட்சில் ஒவ்வொரு ப்ரொஃபஷனல்ல வேற வேற ஒரு இருந்தபடியா பிஹெச்ஐ அவர் இதை வீட்டு அடையாளப்படுத்தினார். பிரேசா மெம்பர் வந்து வீட்டுக்கான இதை கனெக்ட் பண்ணார், வீடு திட்டம் செய்யறதுக்கு. லோயர் எங்கட பட்சில் இருக்க லோயர் பையன் இந்த காணி உறுதி எழுதினார். எங்கட பட்சில் இருக்க சேவையர் வந்து இதை இதுனார். எங்கட பட்சில் வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் இதுக்காக காசு வந்துச்சு இந்த உறுதியை வீடு வச்சதை மீட்டெடுக்கிறதுக்கு. ஸோ இது ஒரு கூட்டு முயற்சி தான் இந்த வீடு வந்தது. இப்போ இதுல எல்லாரும் சொன்னது ஒரே ஒரு எல்லாருக்கும் இருந்த டார்கெட் ஒன்றே ஒன்று தான், இந்த பிள்ளைகள் படிச்சு நல்லா வரணும். கௌரவ ஆளுநர் அடிக்கடி சொல்றது, ஒரு பின்தங்கின பிரதேசத்துல ஒரு பிள்ளை படிச்சு வந்துட்டு அந்த கிராமமே வளர்ந்துடுமுண்டு. அதே மாதிரி தான் அந்த பிள்ளை நல்லா வருமா இருந்தா இப்ப இந்த வீட்டுக்கு நாங்கள் யாருமே உதவி செய்ய தேவையில்லை, அவை அடுத்த வைக்கு உதவி செய்யற நிலைக்கு போயிடுவேன். ஸோ இதுல எல்லாரும் கூட்டு முயற்சியும் இருந்தது. மற்ற சினியான எனக்கு அவருடைய பழக்கம் இல்லை. ஆனா கௌரவ ஆளுநரும் அடிக்கடி சொல்றது, எங்க ஆளுநர் செயலாளரும் சொல்றது, அவரை பற்றி சொல்றது, அவர் எவ்வளவு விஷயம் செய்து கொண்டிருக்கார். மேல அவர் வந்து அர்ப்பணிப்ப எங்களோட இதுக்காக செய்து கொண்டிருக்கார். அவர்கிட்ட க்ளோஸ் மானிட்டரிங் இருந்தபடியே தான் இவ்வளவு வேகமா நடந்திருக்குன்னு நான் நம்புறேன். அல்லது இவ்வளவு தூரத்துக்கு வேகமா இங்க நடக்காத ஒரு விஷயம் அது. ஸோ அவருக்கும் இந்த இடத்துல நன்றியை சொல்றேன். எல்லாருக்கும் நன்றி.
அம்மா கொட்டிலுக்கு சின்ன குடிசையில தான் இருக்கிறா. இது இந்த அறக்கட்டளை நிலையத்தில இருந்து இந்த உதவியை செய்ததுக்கு நான் சின்னையான்றவர் உண்மையில ஒரு கடவுள் மாதிரி தான். அவ நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில இப்போ வாழினம். இன்னும் அவைக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அவன் தேவைகளை மேலும் மேலும் நிறைவேற்றி வைக்க வேணும். இந்த பிள்ளைகளோட படிப்பு தான் மிக முக்கியம். அவர்களுடைய படிப்புக்கு தேவையான அவர்கள் படித்து முடிக்கும் வரைக்கும் நிறைய தேவைகளை அவர்களுக்கு செய்ய வேணும். மற்றது மற்ற உதவி எல்லாருக்கும் மிக்க நன்றி.
தொல்புரை வழக்கம்பரை அம்மன் அறக்கட்டளை நிலையத்தால் எங்களுக்கு அம்மனுக்கு சாத்தப்பட்ட புத்தம் புதிய புடவைகள் ஒரு 23 திரு யானா சின்னையா அவர்களால் கையளிக்கப்பட்டது. அந்த சாரிகளை தற்பொழுது தேவையானவர்கள், உண்மையில் மணம் முடிக்க இருப்பவர்கள், மற்றது இதை தேவையாக உடுத்த இருப்பவர்களுக்கான குடும்பங்களுக்கு நாங்கள் இதை வழங்க இருக்கின்றோம். இதை வழங்கிய தொல்புரம் வழக்கம்பரை அம்மன் அறக்கட்டளை அவர்களுக்கு நன்றி. இது போன்ற அனைத்து அறக்கட்டளைகளும் அனைத்து கோயில்களும் இவ்வாறான ஏழைகளை தெரிவு செய்து அவர்களுக்காக இந்த சாரிகளை வழங்கினால் அவர்களுக்கு தொடர்ந்து இவர்களை உடுத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்பதையும் அனைத்து கோயில்களுக்கு என் சார்பாக திரு யானா சின்னையா அவர்கள் சார்பாகவும் ஒரு வேண்டுகோளாக விடுத்து இதை வழங்குகிறோம்.
இந்த புலம்பெயர் உறவுகள் அவ்வளவு பேரும் இந்த உதவி செய்தவே இனிமேல் காலத்தில் உதவி செய்த அவ்வளவு பேருக்கும் கோடானு கோடி நன்றி.